ஒரே ஒரு கேள்வி,
கேளுங்க.
நெபோ மலை
எஸ் ஃபாதர்.
எதற்கு சிறந்தது?
மோசேயோட காலத்துல
நெபோ மலை உங்களுடைய
நெபோமலை மோசே,
ஜோன்.
மோசேயோட காலத்துல
வெரி குட். அதில் ஒரு விஷயம் சூப்பர். இந்த
இதான் மோசே சொன்ன வீட்டுல.
வாங்க, வாங்க, உங்கள் வாயிலே சொல்லுங்க.
அந்த மலையில வந்து மோசே இருந்தாரு. ஆனா அவர் வந்து கானான் தேசத்தை போய் அடையல. அந்த மலையிலிருந்து அவர் வந்து கானான் தேசத்தை பார்த்தாரு.
அந்த மலையில இருந்து தான் அந்த தேசத்தை பார்த்தாரு.
அவர் அங்க வாழ்ந்து அவர் அங்க இறந்துட்டாரு. அவரை வந்து அந்த மலையில தான் புதைச்சாங்க. Thank you, Father.
புதைச்சாங்கன்னு சொல்லிட்டு இல்லையே அதுல. அந்த மலையில இருந்து சொல்லுங்க ஃபாதர்.
அடுத்த கேள்வி, இந்த மலையினுடைய உயரம் என்ன?
எந்த மலை?
கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரம். இது ஏறக்குறைய நேற்று சொன்ன மொரிய மலையினுடைய ஒரு தொடர்ச்சி. இனிமேல் வர வர ஒவ்வொரு மலையும் தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். இது இன்னைக்கு சொன்ன மாதிரி சூப்பர் ஆன்சர், ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டாங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பொருளை கொண்டாந்து வைக்கிறோன்னா தெரிஞ்சுக்கணும் என்னன்னு. அது மாதிரி நம்மளை பற்றி, நம்ம ஜோனலை பற்றி கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இதிலிருந்து இன்றைக்கி நான் கருத்து கொடுத்துட்றேன். அதாவது சாகும்போது கூட மோயிசன் தனக்கென்று ஒன்று வைக்காது, தான் சென்று அடைய முடியவில்லை என்ற ஏக்கம் இருந்தாலும் அது தான் மட்டும் அடைந்து விடக்கூடாது, மறைந்து விடக்கூடாது என்பதற்காக அங்கிருந்தே அங்கிருக்கிற மக்களுக்கு சொல்கிறார், அதோ பாலும் தேனும் பொடியும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள் நம்மால் சில காரியங்கள் நடக்காது, நம்மால் சில காரியங்கள் நடத்த முடியாது. இருந்தாலும் பிறரை நடத்த வைப்பதற்கு நாம் அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அந்த மாதிரி நாம் இடம் கொடுத்து மற்றவர்களும் வாழ வேண்டும், மற்றவர்களும் வளர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதுவே கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவின் இன்னொரு பகுதியாக நாம் சொல்லுகிற பகிர்வு விழா. Happy Christmas.
Thank you father. Thank you.
Happy Christmas. Thank you. இந்த ஜோனல் பகுதி ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க.
Appreciate பண்ணுங்க.
ஒவ்வொரு ஐட்டமும் ரொம்ப ஏறக்குறைய 80 மார்க் 90 மார்க்கில் போய் நிற்குது. ஏன்னா இப்போ நான் 100 சொல்லக்கூடாது, ஏன்னா இன்னும் இன்னும் வராங்கல்ல. ஸோ அதனால் கடைசியாக இந்த நடனமாடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பரிசு ஏதாவது காத்திருக்கிறது. அதுவும் இந்த இரண்டு பிள்ளைகள் வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி நடைபெறுகிற சிறு பிள்ளைகளின் விழாவில் இவங்க டான்ஸ் ஆடுவாங்க.
Thank you, Father.
Okay, God bless.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
Thank you.